Hi friends, வாங்க தக்காளி குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செய்ய தேவையான பொருட்கள்: வெங்காயம் 2 பெருசு கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு 5 கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா காரத்துக்கு இதில் வேறு எதுவும் ஆட் பண்ண போகிறதில்ல, அதனால் 5 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி வந்து ஒரு 6 பெரிய சைஸ் தக்காளி 6 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கருவேப்பிலை 2 கொத்து. இது குருமாங்கிறதுனால அரைச்சி சேர்க்கறதுக்காக தேங்காய் ஒரு 4 பத்தை, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு உடச்ச கடலை ஒரு கைப்பிடி அளவு, பின்ன ஒரு பட்டை, 2 கிராம்பு, கொஞ்சோண்டு சோம்பு. அடுப்பில் கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு ஒரு ஸ்பூன் போடுறேன். கடுகு பொரிஞ்சோன்னே கருவேப்பிலை போடுறேன். பச்சை மிளகாய், வெட்டி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கிட்டேன். இப்போது வதக்குறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக சால்ட் ஒரு சிட்டிக்கை போட்டுக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வெட்டி வச்சிருந்த தக்காளியை ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருந்ததை அரைச்சி இதில் ஆட் பண்ண போகிறோம். பாருங்க, ஓரளவுக்கு வதங்கிருச்சு. வதங்கினோன்னா இப்போ நான் மஞ்சத்தூள் போடுறேன், 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள் போட்டு கலந்துட்டேன். இப்போ ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இனி கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் அரைச்ச விழுது இதில் ஆட் பண்ண வேண்டியதுதான். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணணும்னா அரைச்சி வச்ச விழுதை ஆட் பண்ணிடணும். ஏற்கனவே நம்ம தேங்காய் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அதை அரைச்சதை இதில் ஆட் பண்ணிடணும். தண்ணி ஊற்றணும். ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. உப்பு கரெக்டாக இல்லைன்னா கரெக்டாக இருக்கிற அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலாம். இன்னும் ஒரு டம்ளர் தண்ணி சேர்க்கணும். பாருங்கள், இன்னொரு டம்ளர் தண்ணி கூட ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா கொதிக்கும் போது இது ஆப்வியஸ்லி இருக்கும். நம்ம வந்து இது போட்டிருக்க பொட்டுக்கல்ல அரைச்சி ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஆப்வியஸாகவே இது இருக்கும். அதனால நான் வந்து இன்னொரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்க்குறதுக்கே எவ்வளோ ரிச்சாக இருக்குது பாருங்கள். குழந்தைங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எது எதுக்கு நல்லா இருக்கும்னா இட்லிக்கும் தோசைக்கும் நல்லாயிருக்கும். நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிடலாம். பாருங்கள், இது ரெடி ஆயிடுச்சு.
எவ்வளோ ரிச்சாக க்ரீமியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இதை சர்வ் பண்ண வேண்டியது தான். பாருங்கள், இதை சர்விங் பவுலுக்கு மாற்றியாச்சு. இனி சாப்பிடலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.